ரிஷப ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற நன்மை என்ன ஒரு அன்புங்கிற ஒரே ஒரு கட்டளை அப்படிங்கிற செயல்பட வச்சுட்டாங்க அப்படின்னா நீங்கள் உங்களுடைய அத்தனை விதமான செயல்பாடுகளுமே அவங்களுக்கு அர்ப்பணிச்சு நூற்றில் தொண்ணூற்றி சதவீதம் கூட பழகிறவங்க உங்களுடைய ரியாலிட்டி அன்பை அப்படியே வாங்குகிற மாதிரி வாங்கிட்டு உங்களை சக்கையாக புழிஞ்சிடுறாங்க புழிஞ்சிட்டு அசால்ட்டாக தூக்கி சக்கையை தூக்கி வெளியே போகிற மாதிரி உங்களை தூக்கி வெளியே போடுறாங்க நீங்கள் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி போகலான்னு நினைக்கும்போது தான் வேறு ஒருத்தர் வருவாங்க வந்து நான் உன்கிட்ட பாசம் வச்சிருக்கேன் நான் உன்னை உண்மையாக நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி மீண்டும் படியேறி நம்ம அந்த சின்ன பிள்ளையில் பாம்பு தாயக்கட்டை விளையாடுவோம் பார்த்துருக்கீங்களா அதே மாதிரி சரிட்ரா ஒருத்தர் அடித்து தள்ளிட்டாங்க நான் உண்மையான அனுபவிச்சிருந்தேன் என்னை விட்டுட்டாங்க இப்போ நான் படியேறி போகலான்னு நினைக்கேன் அப்புடின்னு படியேறி போயிருப்பீங்க இன்னொருத்தவங்க வந்து காலை வாரி விட்டு திரும்பி லாக் பண்ணியும் நம்மளுடைய இசவராசி அன்பர்கள் ஏதாவது சொந்தமாக தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா கூட்டு தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக லாபம் உண்டு உறுதியாக வெற்றி உண்டு உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் உண்டு அப்படிங்கிறத பார்க்கணும் எப்போ ஆன்லைன் வர்த்தகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இருக்கிற நம்மளுடைய இசவராசி அன்பர்களுக்கு உறுதியாக இந்த மாதத்தில் நல்ல லாபம் கிடைக்கும் ஷேர் மார்க்கெட்டில் நல்ல ஒரு லாபம் இருக்கும் ஒரு முன்னேற்றமான சூழ்நிலை உண்டு உங்களுடைய சிந்தனை உங்களுடைய செயல்பாடு எல்லாமே சரியாக இருக்கும் நீங்கள் சரியாக தான் செய்வீங்கங்கிற உங்களுடைய முழு நம்பிக்கை வந்தால் மட்டும் எதையும் செய்யுங்க இந்த மாதம் நீங்கள் நினச்ச அத்தனை விதமான விஷயங்களையும் உங்களால் செயல்படுத்த முடியும் வெற்றி காண முடியும் என்பது நிதர்சனமான உண்மை எங்கும் இருக்கும் பக்தி இன்ஃபோ யூடியூப் சேனல் நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம் நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி சிவகாசியிலிருந்து நேர்களே தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் உங்களுடைய ராசியின் அடிப்படையில் கிரகங்கள் எந்த அளவுக்கு ஒரு மாற்றங்களை கொடுக்க போகிறது உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள்லாம் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றமான சூழ்நிலை இந்த மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்க போகின்றன என்பதை பற்றி பார்க்க போகிறோம் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொது பலன்களை சூரிய பகவான் முதல் மற்ற கிரகங்கள் உங்களுடைய ராசிக்கு என்னென்ன இடத்துல அமர்ந்திருக்காங்களோ அதனுடைய அடிப்படை செயல்பாடுகள் மூலமாக இந்த மாதத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படும் மிக முக்கியமான மாற்றம் ஒன்று இருக்குது அது என்ன மாற்றம் என்ன செயல்பாடு அப்படிங்கிறத நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ரிஷப ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற நன்மை என்ன நம்ம அதற்கு முன்னாடி ஒரு விஷயத்தை பார்க்குறோம் இந்த ரிஷபராசி அன்பர்கள் நீங்கள் வந்து இயல்பாகவே உங்கள்கிட்ட ஒரு பெரிய இதை வந்து ப்ளஸ் சொல்லவா இல்லை மைனஸ் சொல்லவாங்கிறது தெரில எனக்கு தெரிஞ்சு ஒரு எழுபது எண்பது சதவீதம் ரிஷபராசி அன்பர்களுடைய இயல்பான கேரக்டர் அப்படின்னு ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற நன்மை என்ன நம்ம அதற்கு முன்னாடி ஒரு விஷயத்தை பார்ப்போம் இந்த ரிஷபராசி அன்பர்கள் நீங்கள் வந்து இயல்பாகவே உங்கள்கிட்ட ஒரு பெரிய இதை வந்து ப்ளஸ் சொல்லவா இல்லை மைனஸ் சொல்லவாங்கிறது தெரில எனக்கு தெரிஞ்சு ஒரு எழுபது எண்பது சதவீதம் ரிஷபராசி அன்பர்களுடைய இயல்பான கேரக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மற்றவங்களுடைய அவங்களுடைய அறிவையோ அவங்களுடைய பொருளாதாரத்தையோ அவங்களுடைய வேறு எந்த ஒரு எதிர்பார்ப்பையோ நீங்கள் அதிகமாக யோசித்து அவங்க கூட பழகிறதே கிடையாது ஒரு அன்புங்கிற ஒரே ஒரு கட்டளை அப்படிங்கிற செயல்பாட வச்சுட்டாங்க அப்படின்னா நீங்கள் உங்களுடைய அத்தனை விதமான செயல்பாடுகளுமே அவங்களுக்கு அர்ப்பணிச்சிடுவீங்க அப்போ எத்தனை நாட்கள் இந்த அர்ப்பணிப்பு எத்தனை நாட்கள் ஒரு உண்மையான அன்பு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் வாழ்நாள் முழுவதும் உங்களுடைய அன்பு அவங்களுக்கு கொடுக்க நீங்கள் ரெடியாக இருப்பீங்க ஆனால் எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்திங்கன்னா நூற்றில் தொண்ணூற்றி அஞ்சு சதவீத கூட பழகிறவங்க உங்களுடைய ரியாலிட்டி அன்பை அப்படியே வாங்குற மாதிரி வாங்கிட்டு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் நம்ம ஒரு கரும்பை வந்து மிஷினுக்குள்ளே விட்டுன்னே சக்கையை மட்டும் தனியாக போட்டு ஜூஸை தனியாக எடுத்து கொடுத்துறாங்க பார்த்தீங்களா அதே மாதிரி தான் உங்களை சக்கையாக புழிஞ்சிடுறாங்க புழிஞ்சிட்டு அசால்ட்டாக தூக்கி சக்கையை சக்கையை தூக்கி வெளியே போடுற மாதிரி உங்களை தூக்கி வெளியே போட்டுறாங்க உங்களுடைய வில் பவர் உங்களுடைய பொருளாதாரம் உங்களுடைய செயல்பாடு நிறையா ப்ளஸ் இருக்குது பார்த்தீங்களா அதெல்லாம் ஏற்றுக்கிட்டு உங்களை காலி பண்ணிடுறாங்க அப்போ சரி காலி பண்ணிடுறாங்களே நான் இப்போயாச்சும் நான் மாறிடுவேன் அப்படின்னு நினைக்கிறீங்க ஆனால் நீங்கள் அதை செயல்படுத்துறது கிடையாது இன்னொரு பக்கம் ஒரு ஒரு செயல்பாடு வரும் நீங்கள் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி போகலான்னு நினைக்கும்போது தான் வேறு ஒருத்தர் வருவாங்க வந்து நான் உன்கிட்ட பாசம் வச்சுருக்கேன் நான் உன்னை உண்மையாக நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி மீண்டும் படியேறி நம்ம அந்த சின்ன பிள்ளைகளை பாம்பு தாயக்கட்டை விளாடுவோம் பார்த்துருக்கீங்களா அதே மாதிரி சரிரா ஒருத்தர் என்னை அடித்து தள்ளிவிட்டாங்க நான் உண்மையான அனுபவிச்சுருந்தேன் என்னை தள்ளி விட்டுட்டாங்க இப்போ நான் படியேறி போகலான்னு நினைக்கேன் அப்புடின்னு படியேறி போய்கிருப்பீங்க இன்னொருத்தவங்க வந்து காலை வாரி விட்டு திரும்பி லாக் பண்ணியிருப்பாங்க இது உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய லாக் அப்படிங்கிற மாதிரி விஷயம் இருக்குது அப்படி ஒரு விஷயம் நான் சொன்ன மாதிரி ரிசபராசி என்பராகிய உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா இதில் ஒரு மாற்றம் வேணும்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா இதற்கான வழிபாடு வேணும்னு நீங்கள் எதிர்பார்த்திங்கன்னா கண்டிப்பாக எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் பண்ணுங்கள் கீழே உள்ள நம்பருக்கு எனக்கு எஸ்எம்எஸ் பண்ணுங்கள் அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய யூடியூப் சேனல்லையும் உங்களுடைய கமாண்ட்ஸ் கொடுங்க ஓகேவா நான் அதற்கான சரியான வழிபாடு அதாவது நீங்கள் ஏமாறாமல் நீங்கள் கஷ்டப்படாமல் நீங்கள் சரி செய்வதற்கு வழிபாடு சொல்கிறேன் ஓகேவா இது வந்து பொது பலன் இதை தாண்டி இந்த மாத பலனில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சிவராசி அன்பர்கள் ஏதாவது சொந்தமாக தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா கூட்டு தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக லாபம் உண்டு உறுதியாக வெற்றி உண்டு உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் உண்டு அப்படிங்கிறத பார்க்குறோம் அதே போல் இந்த மாதம் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப பக்காவாக யோசித்து நிதானமாக திட்டம் போட்டு செஞ்சிங்கன்னா வெற்றி உறுதி கவலைப்பட வேண்டாம் உறுதியாக வெற்றி கிடைக்கும் புதிய பொறுப்புகள்லாம் கிடைக்கும் இவ்வளோ வந்து வேலையில் ரொம்ப டிப்ரெஷன் ரொம்ப கஷ்டம் அதாவது என்ன சொல்லணுன்னா கடுமையான வேலைக்காரன் அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்கள் பேர் எழுதி கொடுத்துடலாம் அதாவது விசுவாசமான வேலைக்காரன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா அந்த விசுவாசம் அப்படிங்கிறது யார்கிட்ட இருக்குன்னு தான் இருக்கும் நீங்கள் ஒரு கம்பெனிக்கு மேனேஜருக்கும் உண்மையானவராக இருப்பீங்க முதலாளிக்கும் உண்மையாக இருப்பீங்க உங்க கூட இருக்கிற சக தோழர்களுக்கும் தோழிகளுக்குமே வேலை பார்க்குற விஷயத்தில் உண்மையாக இருப்பீங்க அதுதான் முக்கியமான பாயிண்ட்டு வேலை பார்க்குற விஷயத்தில் உண்மையாக இருப்பீங்க அவங்க ஏதாவது ஒரு வேலையை கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு முடிச்சு கொடுக்குறதுல உங்களுடைய முழு சிந்தனையும் நீங்கள் செயல்படுத்துவீங்க அப்படிப்பட்ட உங்களுக்கு கடந்த காலங்களில் நிறையா வேலை இழப்புலாம் ஏற்பட்டுச்சு அப்போ இந்த மாதம் உங்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்க போகுது புதிய அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கிரகங்கள் அதிகமாக சாதகமாக உங்களுக்கு உபயோகமாகுது நீங்கள் பயன்படுத்திக்கோங்க அதுபோல் ஆன்லைன் வர்த்தகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இருக்கிற நம்மளுடைய இசவராசி என்பர்களுக்கு உறுதியாக இந்த மாதத்தில் நல்ல லாபம் கிடைக்கும் ஷேர் மார்க்கெட்டில் நல்ல ஒரு லாபம் இருக்கும் ஒரு முன்னேற்றமான சூழ்நிலை உண்டு லாபத்தை நீங்கள் எடுக்கிறது பெரிய விஷயம் கிடையாது அதை கரெக்டாக சேமிக்கக்கூடிய செயல்பாடை நீங்கள் வந்து இப்போவே திட்டமிடுதல் மூலமாக திட்டமிட்டுட்டீங்க அப்படின்னா அடுத்த எதிர்காலத்தில் ஏற்படுகின்ற சிறு சிறு தடுமாற்றங்களை உங்களால் உறுதியாக சமாளிக்க முடியும் சரி ஓகே நீங்கள் என்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னா கொஞ்சம் உணர்சிசப்படாமல் பேசணும் இந்த மாதம் வந்து பட்டு பட்டு உணர்சிசப்பட வேண்டிய சூழ்நிலை வந்துடும் ஸோ கொஞ்சம் கவனமாக இருங்க அப்புறம் ஆன்லைனில் ஒரு பக்கம் லாபம் வரும்னு சொன்னே இருந்தாலும் அதிக முதலீடு போட்டு ஏமாந்துடக்கூடாது அதே போல் புதிதாக யாராவது ஒரு விஷயத்தை உங்களை பண்ண சொல்லி ஊக்கப்படுத்துகிறாங்க உங்களை என்கரேஜ் பண்ணுற மாதிரி ஒரு விஷயம் செயல்படுத்துகிறாங்கன்னா அந்த செயல்பாடுலையும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் உங்களுடைய சிந்தனை உங்களுடைய செயல்பாடு எல்லாமே சரியாக இருக்கும் நீங்கள் சரியாக தான் செய்வீங்கங்கிற உங்களுடைய முழு நம்பிக்கை வந்தால் மட்டும் எதையும் செய்யுங்க அவசரப்பட்டு செய்ய வேண்டாம் ஓகேவா இந்த மாதத்தில் நீங்கள் வழிபாடு பண்ண வேண்டிய தெய்வம் சில பிரச்சனைகள் இருந்து நீங்கள் வெளிவரத்துக்கு நீங்கள் வழிபாடு பண்ண வேண்டிய அம்மன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டு பக்கத்தில் உள்ள மாரியம்மனை வழிபாடு செய்யுங்க அல்லது உங்களுடைய வீட்டு பகுதியில் ஒரு ஆற்றங்கரை ஒரு கிணத்து பக்கத்தில் உள்ள அம்மனை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் லைஃப் மிக சூப்பராக இருக்கும் இந்த மாதம் நீங்கள் நினச்ச அத்தனை விதமான விஷயங்களையும் உங்களால் செயல்படுத்த முடியும் வெற்றி காண முடியும் என்பது நிதர்சனமான உண்மை ஜாதகம்னு சொல்லி இருக்குது அப்போ உங்கள் சுய ஜாதகத்தில் நீங்கள் பிறக்கும்பொழுது உங்களுடைய லக்னம் என்ன உங்களுடைய லக்கண புள்ளி அப்படின்னு சொல்லுவோம் லக்னம் என்ன புள்ளி சாரத்தில் வாங்கியிருக்கு சாரநாதன் யார் அதே போல் தசா யார் இப்போ உங்களுடைய கிரகங்களுடைய அமைப்பு ரீதியாக நீங்கள் என்ன விஷயத்துக்காக எதிர்நோக்குறீங்களோ அந்த செயல்பாடுகள் நடக்குமா அல்லது வேறு எதுவும் தடைகள் ஏற்படுமா இப்படிங்கிற அத்தனை விதமான விஷயங்களையும் உங்களுடைய மனதில் உள்ள அத்தனை விதமான கேள்விகளையும் மிக தெளிவாக கிட்டத்தட்ட ஒரு இங்கிட்ட ஒரு இருபது சதவீதம் போக எண்பது சதவீதத்துடைய செயல்பாடை நீங்கள் முழுசாக நல்லா தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு டீடைல்ஸ் அனுப்பிவிடுங்க கட்டாயமாக உங்களுடைய அத்தனை விதமான கேள்விகளுக்கும் ஒரு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுத்து உங்களுடைய அத்தனை விதமான கேள்விகளுக்கும் பதிலளிக்க நான் காத்திருக்கிறேன் அதே போல் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் நம்ம கீழே போட்டிருக்க நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆஃபீஸில் வேலை பார்க்குற அலுவலக பணியில் உள்ள ஸ்டாஃப் தான் அட்டன் பண்ணுவாங்க நீங்கள் அவங்ககிட்ட உங்கள் டிடிஎஸ் அனுப்பிடுங்க அவங்க உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுப்பாங்க அந்த நேரத்தில் நீங்கள் என் நம்பருக்கு காண்டக்ட் பண்ணி பேச முடியும் அப்போ உங்களுக்கு தெளிவான பதில்கள் சொல்ல முடியும் அதனால் ஃபோன் அட்டன் பண்ணுறது ரேடியாக இருக்காங்களே வேறு யாராவது இருப்பாங்களோ அப்படின்னு யோசிக்க வேண்டாம் நம்ம ஸ்டாஃப் போட்டிருக்கோம் ஏன்னா தொடர்ந்து நம்ம வந்து ஜாதகம் பார்த்துருக்கும் போது கால்ஸ் நிறையா வருது அப்போ நம்மளால் அட்டன் பண்ணி அந்த கால்ஸை ஃபாலோ பண்ண முடியல அதுக்காண்டி தனிப்பட்ட போனில் கிளைண்ட்டை பார்க்கும்பொழுது அதான் நீங்கள் முதல் என்கிட்ட பேசும்பொழுது என்னுடைய நம்பருக்கு வர்றதுக்கு முன்னாடி கம்பெனியில் ஃபாலோ பண்ணிட்டு என்னை ஃபாலோ பண்ணுற மாதிரி வச்சுருக்கேன் அதனால் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக கேளுங்க அவங்க தெளிவான உங்களுக்கு டைம் கொடுப்பாங்க அந்த நேரத்தில் என்னை கான்டாக்ட் பண்ணலாம் அதாவது கிட்டத்தட்ட இந்த நம்மளுடைய யூடியூப் சேனல் மூலமாக எல்லா ஊர்களிலிருந்தும் எல்லா மாநிலத்திலிருந்தும் எல்லா வெளிநாடுகளிலிருந்தும் அமெரிக்கா முதல் ஆஸ்திரேலியாவிலேருந்து சிங்கப்பூர்லேருந்து மலேசியாவிலேருந்து கன்னடாலேருந்து இன்னும் விட்டுப்போன அத்தனை விதமான பகுதியிலிருந்தும் வெளிநாட்டில் இலங்கையிலாம் நிறைய நம்மளுடைய சகோதர சகோதரிகள் நம்மகிட்ட பேசியிருக்காங்க அப்படி இதெல்லாம் செயல்படுத்துவதற்கு இந்த பிரபஞ்சம் நான் உங்களிடம் பேசுவதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மேலும் மேலும் உங்களுடைய ஆதரவை கொடுங்க அதே போல் கீழே உங்களுடைய கமாண்ட்ஸ் நல்ல விதமான கமாண்ட்ஸை கொடுங்க மே நான் உங்களுடைய கமாண்ட்ஸை எதிர்பார்க்குறேன் ஓகேவா அதே போல் நீங்கள் விருப்பப்பட்டால் தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை அன்புடன் கேட்டுக்கொண்டு உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் டிஜே சுந்தரபாண்டி சிவகாசிலிருந்து நன்றி வணக்கம்